D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் முருகப்பெருமானது அருள் நிகழ்வுகளை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தமிழகத்தில் பார்த்தோம் அப்படின்னா எத்தனையோ ஆலயங்கள், கொங்கு மண்டலத்தில் பார்த்தோம் அப்படின்னா மலைகளுக்கு மேலே முருகப்பெருமான் அருளுகின்ற சிறப்பான ஆலயங்கள் நிறைய இருக்குது கொங்கு மண்டலத்தில். அதாவது பழனி சொல்லலாம், திருச்செங்கோடு சொல்லலாம், கோயம்புத்தூர் சொல்லலாம், தாராபுரம், திருப்பூர், இந்த இடங்களில் பார்த்தோம் அப்படின்னா மலைகளுக்கு மேலே அருளக்கூடிய அந்த முருகன் ஆலயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சுமார் ஆயிரம் ஆண்டுகளை தாண்டின ஆலயங்கள் நிறைய உண்டு. அதாவது ஆயிரம் வருட பழமை. அதில் திருச்செங்கோடு ஒரு முக்கியமான ஆலயம். அர்த்தநாரீஸ்வரருக்கு என்று பிரதானமாக அமைந்த ஆலயம் என்றாலுமே செங்கோட்டு வேலன் அங்கே பிரதானம். ஆயிரத்தி இரநூறு படிகள். நமக்கு மதுரை திருவிளையாடற் புராணம் திருவிளையாடற் புராணம் மதுரையில் நடந்த கதைகள்லாம் நம்ம ஓரளவு படிச்சிருக்கோம். அதாவது ஈசனது அருள் நிகழ்வுகள். அதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நிகழ்வு, மதுரைக்கு ஒரு புலவர் ஒருத்தர் ஒருவர், ஒரு பெரிய பண்டிதர் வடக்கேந்து ஒருவர். அவர் மதுரைக்கு வந்துட்டு பாண்டியனோட அரசவைக்கு வந்துட்டு, நான் எவ்வளவு பெரிய பண்டிதர் தெரியுமா, எத்தனை பெரிய புலவர் தெரியுமா, நான் எவ்வளவு பெரிய பாடகர் தெரியுமா, என்னோடு போட்டி போடுவதற்கு இந்த பாண்டிய ராஜ்யத்தில் யாரானு இருக்காங்களா அப்படின்னு கேட்பார். நம்ம சினிமாவில் பார்த்துருக்கோம். அங்கே இருந்த ஒரு புலவர் வந்து மன்னன் அவரை பற்றி சொல்லுவார், எங்கள் நாட்டில் அவர் இருக்க, இவர் உங்களோடு போட்டி போடுவார் அப்படிம்பார். இது சொன்ன உடனே அந்த புலவருக்கு வியர்க்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இவர் பெரிய புலவர்னு சொல்கிறார், வடக்கேந்து வந்திருக்கார், எத்தனையோ சாதனைகளை பண்ணியிருக்கேன்னு சொல்கிறார். அவரோடு நாம் போட்டியிட்டால் ஒருவேளை நாம் தோல்வி அடைந்தால் நமக்கு என்ன ஆறுது அப்படின்னு பயப்படுவார் அப்படின்னு பயப்படுவார். அன்றைக்கி ராத்திரி ஃபுல்லாக என்ன பண்ணுவார், ஒரு பயத்தோடே காணப்படுவார். ஐயோ நாளைக்கு என்னாக போதோ, நாளைக்கு போட்டி போட்டு என்னாக போதோ அப்படின்னு ஒரு பயத்திலே இருப்பார். ஆனால் அன்றைக்கி ராத்திரியே சிவபெருமான் போய் ஒரு திருவிளையாடல் நிகழ்த்தி அந்த வடக்கேந்து வந்த புலவருக்கு உணர்த்துவார். இவர் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, அவரிடம் பாடம் கற்ற பாடல் கற்ற ஒரு சாதாரணமானவனே எத்தகைய பாடல்களை பாடுவான் தெரியுமான்னு தானே போவர். ஒரு விறகு வெட்டியாக போய் ஒரு பாடலை பாடுவார். ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன். இதே போன்ற நிகழ்வு இந்த திருச்செங்கோடு திருத்தலத்தில் முருகனடியாரான குணசீலர் அப்படிங்கிறவருக்கு நடந்திருக்கு.
இந்த திருச்செங்கோட்டில் அந்த நாட்களில் குணசீலர்னு ஒருத்தர் இருக்கார். பெரிய முருகனடியார், நன்றாக பாடக்கூடியவர், ஒரு விவாதங்கள் நடத்தக்கூடியவர், ஒரு ஆன்மீகத்தில் ஒரு பெரிய அன்பர் அவர். இந்த தேசத்திற்கு, இந்த ஆலயத்திற்கு, எங்கள் திருச்செங்கோடு திருத்தலத்திற்கு பாண்டி புலவரேறு அப்படின்னு ஒரு பெரிய புலவர் வர்றார். அவர் வந்துட்டு என்ன சொல்கிறார்? இந்த திருச்செங்கோடில் என்னோட போட்டியிடுவதற்கு யாரான் இருக்காங்களா, என்னோட கவி பாடுவதற்கு யாரான் இருக்காங்களா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு தன்னுடைய புகழை பற்றி சொல்கிறார். சொன்ன உடனே அங்கே இருக்கிற எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இந்த குணசீலரை பற்றி சொல்கிறாங்க. இந்த குணசீலர் உங்களோடு போட்டி போட முடியும் அப்படிங்கிறாங்க. அப்படியா, குணசீலரை வர சொல்லு. சபைக்கு வருகிறார் குணசீலர். அந்த குணசீலரை பார்த்து கேட்கிறார் பாண்டி புலவரேறு, என்னோடு போட்டி போட முடியுமா உங்களால் அப்படிங்கிற. எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, இவர் தான் போட்டி போட போறாருன்னு சொல்லிட்டாங்க. குணசீலர் என்ன பண்ண முடியும்? சரின்னு சொல்கிறார், வேற வழி இல்லாமல் சொல்கிறார். முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டார். தன்னோட வீட்டுக்கு வந்த பிறகு இந்த குணசீலர் அந்த செங்கோட்டு வேலவனிடம் புலம்புகிறார். முருகா, நான் உன்னுடைய பக்தனாக இருக்கேன், அவ்வளோதான் நான் விரும்புகிறேன். நான் இது போன்ற போட்டிகளுக்கு போவது எனக்கு புதிது. என்னுடைய திறமையை போய் அவர்கிட்ட நிரூபித்து நான் ஒரு விருது வாங்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. எதற்காக இப்படிப்பட்ட ஒரு சோதனை எனக்கு கொடுக்குற? ஒருவேளை இந்த பாண்டி புலவரேறு அவரோடு போட்டியிட்டு நான் தோல்வி அடைந்து விட்டால் அது என்னாகும்? உனக்கும் அவமானம் இல்லையா? உன்னுடைய பக்தனாக நான் காணப்படுகிறேன் அல்லவா அப்படின்னு அந்த செங்கோட்டு வேலவன்கிட்ட பிரார்த்தனை பண்றார். கடவுளிடம் எந்த ஒரு விஷயத்தை நாம் சொல்லிவிட்டாலும் அவரிடம் தள்ளிவிட்டாலும் அதனுடைய முழு பொறுப்பு கடவுளுக்கு தான். வாழ்க்கையில் இன்றைக்கி நம்ம எங்கே பார்க்குறோம், ஒரு வியாபாரம் அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கடவுளை ஒரு பார்ட்னராக போட்டுப்பாங்க. திருப்பதி வெங்கடாச்சலபதியை பார்த்தீங்கன்னா பல பேர் நடத்தக்கூடிய வியாபாரத்தில் ஒரு பார்ட்னராக திருப்பதி வெங்கடாச்சலபதி இருப்பார். வருடா வருடம் அந்த வியாபாரத்தில் வருகின்ற லாபத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொண்டு போய் திருப்பதி உண்டியலில் போட்டு வந்துருவார். பகவானே ஒரு பார்ட்னராக வச்சுக்கிறது. பகவான்கிட்ட எல்லாவற்றையும் நாம் ஒப்படைத்து விட்டால் அதில் வருகிற லாபம் நஷ்டம் எல்லாம் பகவானுக்கு உரித்தானது. பகவான் தான் பொறுப்பு. இங்கே என்ன பண்றார்? பகவான்கிட்ட விட்டுட்டார், நீ பார்த்துக்கோ, நாளைக்கு ஏதானு நான் தோல்வி அடைந்து விட்டால் இந்த கெட்ட பேர் எனக்கு மட்டும் இல்லை உனக்கும் தான் கிடைக்கும் அப்படின்ட்டு முடிஞ்சு போச்சு. ராத்திரி படுக்கிறார். ஆனால் அவருக்கு தூக்கமே வரல குணசீலருக்கு. அடுத்த நாள் காலை இந்த போட்டி நடக்க போகிறது. எங்கே? கோவிலில் நடக்கிறது. செங்கோட்டு வேலன் திருச்சந்நிதியில் நடக்க போகிறது.
இந்த புலவர் இருக்கார் இல்லையா, பாண்டி புலவரர், அவர் வந்து படி ஏறுறார். கோவிலுக்கு போகலாங்கிறதுக்காக படி ஏறுகிறார். ஆயிரத்தி இரநூறு படிகள் அங்கே திருச்செங்கோடுல. அந்த படி ஏறி கொஞ்ச தூரம் போகிறார், அடிவாரத்திலேருந்து கொஞ்ச தூரம் போகிறார். அந்த நாகமலையை பார்க்கிறார். நாகமலை, இந்த மலைக்கு பேர் நாகமலைன்னு பேர் உண்டு, சர்ப்பமலைன்னு பேர் உண்டு, அரவமலை, அரவகிரின்னு பேர் உண்டு. ஒரு மிகப்பெரிய நாகம் அறுபது அடி நீளத்திற்கு செதுக்கப்பட்டிருக்கும். அந்த பாம்பை பார்த்துட்டு இந்த புலவர் பாடுகிறார். புலவர்னா என்ன, எதை பார்த்தாலும் பாட தோணும். ஒரு சங்கீதம் தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காருன்னா அவர்கிட்ட ஏதானு பேசிகிட்டே இருப்போம், திடீர்னு நான் நான் பாட ஆரம்பிப்பார். எதாக இருந்தாலும் பாட ஆரம்பிச்சிருவாங்க. இவர் என்ன பண்ணுறார், அந்த சர்ப்பத்தை பார்க்குறார். பார்த்த உடனே பாடுகிறார். என்ன அந்த பாடலுடைய பொருள் என்ன தெரியுமா? ஏ பாம்பே, இவ்வளவு பெருசாக இருக்கியே, நீ வந்து ஏன் படம் எடுத்து ஆடலை? சர்ப்பகிரின்னு சொல்கிறாங்களே, நீ ஏன் படம் எடுத்து ஆடலை அப்படின்னு வரிகளோடு ஒரு கவிதை, ஒரு பாடல் பாடுகிறார். ஒரு பாடல் கேள்வியாக அமைந்து விட்டால் அதற்கான பதிலும் பாடுபவர் பாட வேண்டும் இல்லையா? பதில் யார் சொல்லுவார்? அவர் தான் பாடணும். இதற்கு அடுத்த வரிகள் பாட வேண்டும் என்பதற்காக வார்த்தைகளை யோசிக்கிறார். வார்த்தைகள் வரல அவருக்கு, இந்த பாண்டி புலவருக்கு வரல, அடுத்த வார்த்தைகள் வரல. என்னடா அது, இந்த சர்ப்பம் ஏன் படமெடுத்து ஆடலை அப்படின்னு நம்ம ஆரம்பித்தோம், இந்த பாடலை நம்மால் முடிக்க முடியலையே அப்படின்னு தடுமாறுகிற போது இந்த மலையில் அப்ப ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடிய ஒரு சிறுவன், அவன்லாம் மேய்ச்சிட்டு இருக்கான். அவன் என்ன பண்ணுறான், கிட்டக்க வந்துட்டு இந்த பாடலை அவன் முடிக்கிறான். யாரு? ஆடு மாடு மேய்க்கக்கூடியவன். எப்படி முடிக்கிறான்? அவன் பாடுகின்ற பாடலுடைய பொருள் என்ன தெரியுமா? இந்த சர்ப்பங்கள் படமெடுத்தால் முருகப்பெருமானின் வாகனமான மயில் வந்து கொத்தி கொண்டு போய்விடும், மயில் கொத்தி கொண்டு போய்விடும், மயில் கொத்திட்டு போடுங்கிற ஒரு பயத்தினால இந்த சர்ப்பம் படம் எடுக்கலை, இது சிற்பமாக இருக்கக்கூடியது அப்படின்னு அவன் முடிக்கிறான். என்னடா அது, நம்ம ஆரம்பித்தோம், நமக்கு அடுத்து பாடுவதற்கு வார்த்தைகள் வரல, ஆனால் மிக அற்புதமாக இந்த பாடலை இவன் முடித்திருக்கிறானே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு அந்த சிறுவனை பார்த்து பாராட்டி வாரான். யாரு? இந்த பாண்டி புலவரேறு. போட்டிக்குன்னு போறார் இல்லையா, மலைக்கு மேலே ஏறிட்டு இருக்கார். குணசீலரோட போட்டி போடணும், தான் வெல்ல வேண்டும் என்பதற்காக மலைக்கு மேலே போய் கொண்டிருக்கிறார். இவன் சொன்ன உடனே அவர் ஆச்சரியப்பட்டு அவன்கிட்ட கேட்பாராம், எப்படிடா நீ அழகா முடிச்ச இந்த பாடலை, எப்படி முடிச்ச நீ அப்படின்னு கேட்கிற போது அந்த சிறுவன் சொல்லுவானா, இங்கே குணசீலர்னு ஒருத்தர் இருக்கார், பெரிய கவிஞர், பெரிய புலவர். அவருடைய கடைக்கோடி மாணாக்கண்ணான் அப்படிமானான். கடைக்கோடி மாணான்னா கடைசியில் இருக்கிறவன் அப்படின்னா எனக்கு முன்னாடி இருக்கிறவன்லாம் என்னை விட திறமசாலி, நான் அவருடைய கடைக்கோடி மாணாக்கன் சொன்ன உடனே இந்த பாண்டி புலவரேறு புலவருக்கு ஒரு அதிர்ச்சி. அப்பத்தான் அவருக்கு உணர்வாராம், அப்பத்தான் ஒரு உணர்வார். அதாவது அகந்தையின் காரணமாக நீ என்னோடு போட்டி போடு, என்னோடு பாடு அப்படின்னு அவரை நம்ம அழைச்சிருக்கோமே, கூப்பிட்டுருக்கோமே. ஆனால் முருகப்பெருமானின் பரம பக்தரான அந்த குணசீலருக்கு நாம் எந்த விதத்திலும் அவரோடு போட்டியிட முடியாது. முருகப்பெருமானின் பரிபூரணமான அருளை பெற்றவர் அவர் என்பது இந்த இடையனாக வந்த சிறுவன் மூலமாக தெரிகிறது. இந்த இடையனாக வந்த சிறுவன் சாதாரண சிறுவன் அல்ல. சாட்சாத் அந்த செங்கோட்டு வேலவனே இந்த சிறுவனாக வந்து நமக்கு இத்தகைய ஒரு பாடத்தை கற்பித்திருக்கிறான் அப்படின்னு தீர்மானிச்சு என்ன பண்றாராம், மலைக்கு மேலே போறாராம். அந்த மலைக்கு மேலே குணசீலர் காத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு உடம்புக்குள்ள உதறல், இன்னைக்கு போட்டி எப்படி நடக்க போகிறது, எப்படி நாம் பாடப்போகிறோம், இவர் எப்படி பாடப்போகிறாருங்கிற ஒரு பயத்தில் ஒரு கவலையில் காணப்படுகிறார். நேர மேலே போனவர் குணசீலர் காலில் விழுந்து வணங்கி, ஐயா, நான் உங்களோடு போட்டி போட முடியாது, நீங்கள் முருகப்பெருமானின் செங்கோட்டு வேலவனின் பரிபூரணமான அருளை பெற்றவர், உங்களையும் வணங்கி அந்த செங்கோட்டு வேலவனையும் வணங்கி விடை பெறுவதற்காகவே நான் மலைக்கு மேலே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அந்த செங்கோட்டு வேலவனை தரிசித்து விட்டு அங்கிருந்து மலையிறங்கி அகன்று விடுகிறாராம் அந்த புலவர். அப்படின்னா நாம் எத்தகைய ஒரு கஷ்டமான காலத்தில் இருந்தாலுமே நம்ம கை தூக்கி நம்மளை காப்பாற்றி விடக்கூடியவர் யார்? முருகப்பெருமான். இதைத்தான் பக்தியில சரணாகதி என்று சொல்கிறோம். ஒரு தெய்வத்தை பரிபூரணமான சரணாகதி நாம் அடைந்து விட்டால் அந்த தெய்வம் நம்மை நிச்சயம் காப்பாற்றும். அந்த சரணாகதியை யார் அடைஞ்சா? குணசீலர் அடைந்தார். தெய்வத்திடம் விட்டுவிட்டார். அவர் வந்து இந்த பாண்டி புலவரேறு போல, நான் எத்தகைய புலவன் தெரியுமா, எங்கிட்ட போட்டிக்கு வரியா, வா ரெண்டுல ஒன்று பார்க்கறேன், எங்கிடமும் நிறைய சரக்கு இருக்கு அப்படின்னு அவர் சொல்லலை. அவர் முருகப்பெருமான சரணடைந்த காரணத்தினால, முருகப்பெருமான் கிட்ட இந்த பிரச்சனையை விட்ட காரணத்தினால, முருகப்பெருமான் ஒரு இடையனாக வந்து, ஒரு சாதாரணமான சிறுவனாக வந்து அவருக்கு ஒரு பாடத்தை நடத்துகிறார்.
தெய்வத்தினுடைய அருள் இருந்தால் எவராலும் எல்லாவற்றையும் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள். மகாகவி காளிதாஸ் நம்ம பார்ப்போம். ஒரு ஆடு மாடுகள் மேய்க்கக்கூடியவன் காளிதேவியோட பரிபூரணமான அருள் கிடைத்த காரணத்தினால மகாகவி காளிதாசன் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நிலைக்கு சென்றான் அந்த ஆட்டடையன். அந்த மகாகவி காளிதாஸ் தான் குமார சம்பவம் எழுதினார், எத்தனையோ நூல்களை எழுதினார். தெய்வத்தினுடைய அருள் அதுதான் என்றைக்கும் நிரந்தரமானது. இந்த முருகப்பெருமான தரிசனம் பண்றோமே, செங்கோட்டு வேலவன் சொல்றோமே, அந்த செங்கோட்டு வேலவனுடைய அருள் நமக்கு கிடைக்கணும். இந்த செங்கோட்டு வேலவனை நீங்கள் கருவறையில் பார்த்தீங்க, இந்த செங்கோட்டு வேலவனை பார்த்தீங்கன்னா இவர் கையில் வேல் இருக்கும். இப்போ சாதாரணமாக நீங்கள் ஒரு கோவிலில் பார்த்தீங்கன்னா வேலை சார்த்தி வச்சுருப்பாங்க, வேல் தனியாக இருக்கும். ஏமா இருக்க மென் பல முருகன் கோயில் தான் வேலை தனியாக வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே மட்டும் என்னென்னா இந்த முருகனோடு சேர்ந்தே அந்த வேலானது வடிக்கப்பட்டிருக்கும். இந்த கருவறையிலே இந்த முருகப்பெருமானை வடிக்கின்ற போதே அவர் கையில் வேல் வச்சிருக்கிறது போல வடிச்சிருக்காங்க. இந்த வேலுக்கு என்ன ஒரு சிறப்பு தெரியுமா? முருகனுடைய தோளுக்கு மேலே காணப்படும், தோளுக்கு மேலே இருக்கும் அந்த வேல். செங்கோட்டு வேலவன் அதான் பேர். அந்த வேலானது இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேலைத்தான் பிரதானமாக வணங்குவார்கள். இவரோட இடது கை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இங்கே வேல் சொன்ன தலைக்கு மேலே, இந்த கையில் முருகனுக்கு என்ன தெரியுமா இருக்கும்? சில சில இடங்களில் பார்த்தீங்க, சில கோவில்களில் பார்த்தீங்கன்னா சேவல் கொடி காணப்படும். சேவல் கொடிங்கிறது ஒரு கொம்பு போல இருக்கும், சேவல் கொடி இருக்கும். ஆனால் இங்கே ஒரு நெஜ சேவலையே பிடிச்சிட்டு இருப்பாராம். யார்? செங்கோட்டு வேலவன். இடது கையில் ஒரு சேவலை பிடிச்சிருப்பார். இதை நீங்கள் எப்போ தரிசனம் பண்ணலாம் அப்படின்னா அபிஷேகம் நடக்கிற போது, இந்த செங்கோட்டு வேலவனுக்கு அபிஷேகம் நடக்கின்ற போது இந்த சேவலை பிடித்திருக்கிற காட்சியை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். அற்புதமான திருத்தலம் திருச்செங்கோடு செங்கோட்டு வேலவன். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய நிகழ்வை காணலாம். நன்றி, வணக்கம்.